அதுதான்.
நம்ம பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளையில விபூதியை பூசி நெத்தியில ஒரு குங்குமத்தை வச்சு கழுத்துல ஒரு ருத்ராட்சம் போட்டா என்ன இப்பவே அவனை சாமியார் ஆக்கிட்டியாங்கிறேன்.
ம் அப்படிதான் சொல்றாங்க.
ஆனா சின்ன பிள்ளையில வள
கொஞ்சம் மஞ்சள் குளிச்சு நல்லா தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சுக்கிட்டு வந்தா என்னையா பட்டிக்காரத்தனமா தெரியுதேங்கிறாங்க பிள்ளைகள.
இன்னைக்கு மஞ்சள் குளிக்காதனுடைய விளைவு என்ன தெரியுமா சொல்றேன்.
ஆ
இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தை ஊட்டி வளர்க்கணும்.
ம்
ஆன்மீகத்தை சொல்லி கோயிலை கும்பிடணும், சாமி என்னதுன்னு சொல்லி வளர்த்தா அவன் கொஞ்சம் ஒழுக்கத்தோடு வளர்வேன், கொஞ்சம் பயத்தோடு வளர்வேன்.
ம்
அதுதான் சரியா இருந்துச்சு.
அதனாலதான் அன்னைக்கு பாடசாலைன்னு இருந்ததுல பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுனால இத்தனை மணிக்கு எந்த நிக்கிறோம்னா இத்தனை மணிக்கு குளிக்கணும், இத்தனை மணிக்கு தான் பாடம் கற்றுக் கொடுப்பேன்னு சொன்னாரு.
அப்படி
அப்ப குருநாதர் சொல்றதை எல்லாம் கேட்டு பிள்ளைங்க படிச்சதுனால எல்லாத்தையும் கத்துக்குச்சுங்க. இப்ப அப்படி இல்லை.
தாய் தாய் உடலை கொடுத்தா, இறைவன் உயிரை கொடுத்தான், தந்தை வீரியத்தை கொடுத்தான், அதுபோல குருநாதர் அறிவை கொடுத்து இந்த உலகம் என்னதுன்னு சொல்லி கொடுத்த வாத்தியார்களை மதிக்கணும்.
ம் உயிரை கொடுத்தாரு கொடுத்தாரு. ம்
அப்படி குருமார்களால் எல்லாரும் செம்மையாக வாழ்ந்த காலம். நீ சொன்னது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும்போது எந்த எல்லாத்துக்கும் பாரு பிள்ளையெல்லாம் எப்படி ஆகி போச்சு, தாயார் தான் காரணம்.
ம் ஆமாமா, அதை நான் ஏத்துக்கிருவேன், கண்டிப்பா ஏத்துக்கிருவேன்.
அப்ப எந்த குழந்தை ஏத்துக்கிறியா? அப்ப மண்ணை போலதான் வளரக்கூடிய பயிர், நல்ல குடும்பத்து பிள்ளையே அப்ப நடவுடை பாவனை.
பயிர் வரும், தாயின் வளர்ப்புல தான் வரும். பேசுற பேச்சுல நடக்கிற நடவடிக்கையில தான் தெரியும்.
அதனாலதான் நிலத்தில் கிடந்தவை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தோடைய வாய்ச்சொல் முடிச்சுட்டேன்.
ம்.